பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் கிழங்க dosakalலில் வச்சு பாருங்கள், பல ஆயிரம் காசு மிச்சம் பண்ணலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchentips, cleaning டிப்ஸ்ன்னு நிறைய ஐடியாக்கள் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்பை, நம்ம வீட்டில் பிரியாணிலாம் செஞ்சோன்னா ஒரு சில பேர் செய்யும்போது குழஞ்சி போயிடும். அதுவும் பாஸ்மதி அரிசியில் செஞ்சாங்கன்னா சில நேரம் அந்த பதம் மிஸ் ஆகி அந்த சாப்பாடு ரொம்ப குழஞ்சி போயிடும். பாஸ்மதி அரிசியில் செய்கிற பிரியாணியாக இருக்கலாம், புலாவ் ஐட்டமாக இருக்கலாம், இல்லை ஃப்ரைட் ரைஸாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதுக்கு இந்த அரிசி குழையாமல் இருந்தால் தான் அந்த டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும், அந்த பதமும் சரியாக வரும். இப்படியே நீங்கள் பாஸ்மதி அரிசியில் சமைச்சு பாருங்கள், அந்த பதம் மிஸ் ஆகாது, நல்லா சாப்பாடு பொல பொலன்னு உதிரி உதிரியாக இருக்கும். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு சின்ன விஷயந்தாங்க. அரிசி கழுவும் போது இதை மட்டும் செய்யுங்க, அந்த சாப்பாடு நல்லா பொல பொலன்னு உதிரியாக வரும். இப்போ நான் ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசி வாஷ் பண்ணிவிட்டு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் வீதம் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் fridgeஇல் ஃப்ரீசருக்குள்ளே வைங்க. ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் போல் ஃப்ரீசரோட அந்த சில்னஸில் அப்படியே இருக்கட்டும். நல்லா இது சில் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இது போல் குக்கர்லேயோ இல்லை பாத்திரத்துலேயோ இந்த அரிசியை எப்பயும் போல் வேக வச்சுக்கலாம். இப்போ நான் குக்கரில் தான் இந்த அரிசி வேக வைக்கிறேன். இந்த தண்ணியை அப்படியே நான் குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் விட்டுட்டு ஒரு விசில் விட்டு எடுத்தால் போதும். நல்லா நீளமாக பொல பொலன்னு இந்த பாஸ்மதி அரிசி குக் ஆகிடுங்க. நீங்கள் இதே பாத்திரத்தில் செஞ்சாலும் இதே அளவு வச்சுக்கோ. நம்ம fridgeஇல் வச்ச அந்த தண்ணி தான் பயன்படுத்தணும், வேறு எந்த தண்ணியும் ஊற்றக்கூடாது. அந்த சில்லான தண்ணி பயன்படுத்தும் போது தான் இந்த சாப்பாடு நல்லா நீள நீளமாக உதிரி உதிரியாக வரும். இப்போ நான் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு தான் இது போல் சாதம் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் பிரியாணி, புலாவ் எது செஞ்சாலும் நல்லா அந்த அரிசி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நீள நீளமாக உதிரி உதிரியாக வரும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, சூடான idly தட்டுலேருந்து idly யை நம்ம அப்படியே எடுத்தோன்னா அந்த idly சில நேரம் தட்டில் ஒட்டி பிடிச்சிக்கும். இதனால் idly தாங்க வேஸ்ட் ஆகும். இது போல் சூடாக இருக்கிற சமயத்தில் idly தட்டுலேருந்து idly எடுக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன பவுலில் தண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூனை அந்த பவுலில் நல்லா அந்த தண்ணியில் முக்கிட்டு அதுக்கப்புறம் இது போல் idly எடுத்து பாருங்கள். idly கொஞ்சம் கூட அந்த பிளேட்டில் ஒட்டாது. இதனால idly யும் வேஸ்ட் ஆகாது. இந்த idly தட்டும் நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கொஞ்சமாக ஆயில் விட்டு இது போல் லேசாக வதக்குறேன். இதோட கலர் மாறக்கூடாது. வெங்காயத்தோட கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பாதி மூடி தேங்காயில் பாதி அளவு தேங்காயை நல்லா இது போல் துருவி வச்சுருக்கேன். அது கூட வதக்கி வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் சேர்த்துக்க போகிறேன். இந்த வெங்காயத்தோட சூடு குறைஞ்சதுக்கப்புறம் தாங்க அரைக்கணும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு 3-4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 5லேருந்து 8 அளவு உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதுக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்த இந்த விழுதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நல்லா இதில் உங்களுக்கு எந்த அளவு தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தீங்க சுவையான தண்ணி சட்னி ரெடிங்க. எப்பயும் ஒரே மாதிரி தேங்காய் பச்சை மிளகாய் மட்டும் அரைக்காமல் இந்த மாதிரி வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். idly தோசைன்னு எல்லாத்துக்கூடையும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கணுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் பொட்டுக்கடலைலாம் வாங்கணுன்னா இது போல் டப்பாவில் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுவோம். நம்ம வாங்கி கொட்டும் போது பொட்டுக்கடலை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுவே நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதோட அந்த கிறிஸ்பினஸ் போய் ஒரு மாதிரி நமுத்து போயிடும். இதுக்கு காரணம் என்ன தான் நம்ம இதை பாட்டில் க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் இதில் காற்றோட்டம் இருக்கிறதுனால இது யூஸ் பண்ண யூஸ் பண்ண இது நமுத்து போயிடுது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இது போல் ஒரு கவர் எடுத்துக்கோங்க. நான் பொட்டுக்கடலை பேக் பண்ணியிருந்த அந்த கவரையே நல்லா வெட்டி எடுத்துகிட்டு என்னோடய பாட்டில் சைஸுக்கு கட் பண்ணி அதை இது போல் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம மூடி யூஸ் பண்ணும்போது இது நல்லா ஏர் டைட்டாக இருக்கும். இதனால எந்தவித காற்றோட்டமும் உள்ளே போகாது. இதனால பொட்டுக்கடலை காலியாகிற வரைக்கும் அதோட கிறிஸ்பினஸ் மாறாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் பொங்கலுக்கு இந்த மாதிரி மஞ்சள் கொத்து வாங்கியிருப்போம். அப்படி இருக்கிற மஞ்சள் கொத்தை என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட காசு பல ஆயிரம் மிச்சம் பண்ணுவீங்க. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் 3 விஷயங்களுக்கு இந்த மஞ்சள் கொத்தை யூஸ் பண்ணலாம். அதுக்கு நம்ம இந்த முதல்ல மஞ்சள் கொத்தை அந்த இலைப்பகுதியிலேருந்து தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சளை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி பயன்படுத்தணும். ஏன்னா இதில் நிறையா மண் இருக்கும். நல்லா தண்ணி விட்டு இந்த மண்ணை மட்டும் லேசாக இது போல் அலசி எடுத்துருங்க. அந்த தோலை எந்த விதத்துலையும் சுரண்டி எடுத்துடாதீங்க. ஏன்னா நம்ம தோலையும் யூஸ் பண்ண போகிறோம். அந்த மஞ்சளை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக இருக்கிறத தனித்தனியாக உதிர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் இருக்க தோலை ஃபஸ்ட்டு நம்ம இது போல் சீவிக்கலாம். நீங்கள் கத்தி யூஸ் பண்ணி நல்லா மேலாக்கில் சீவி கொடுத்தாலே ரொம்ப அழகாக வருங்க. உள்ளே பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா மஞ்சள் மஞ்சள்னு நல்லா தங்க நிறத்தில் இந்த மஞ்சள் கிழங்கு இருக்கும். இதை நம்ம சூப்பராக யூஸ் பண்ணலாங்க. இதோட பயன் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இது நம்மளோட பாட்டி காலத்துலேருந்து இதை இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நான் இந்த மாதிரி தோல் தனியாக மஞ்சளோட அந்த கிழங்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த தோலை எப்படி யூஸ் பண்ணணும்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போ இந்த மஞ்சள் கிழங்கை முதல்ல யூஸ் பண்ணலாம். நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த மஞ்சள் கிழங்குகளை இந்த மாதிரி இஞ்சி துருவுறதில் வச்சு நல்லா நைஸாக துருவிக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற எல்லா கிழங்கையும் இது போல் துருவி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் இதுக்கு பதிலாக மிக்சி ஜாரில் அரைக்கலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கூடாது. நீங்கள் இந்த மாதிரி துருவி தான் எடுக்கணும். இதை நல்லா துருவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு கடாய் அப்படி இல்லைன்னா சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த துருவின மஞ்சள் கிழங்குல பாதியை நான் சேர்த்துருக்கேன். இன்னொரு பாதியை இன்னொரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் நம்ம பின்னாடி தான் யூஸ் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பின்னாடி பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கடாயில் இருக்கிறத எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இந்த ஐடியாக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் ஒரு கேரட் எடுத்திருக்கேன். அந்த கேரட்டை நல்லா அதோட தோல் சீவிட்டு மறுபடியும் நான் அதே இஞ்சி துருவுறதில் வச்சு நல்லா துருவி எடுத்திருக்கேன். துருவின இந்த கேரட்டை நம்ம ஏற்கனவே துருவி வச்சிருக்கிற அந்த மஞ்சள் கூட சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்திருக்கிற அந்த மஞ்சள் ஒரு கைப்பிடி அளவு இருந்தது, அந்த கேரட்டும் ஒரு கைப்பிடி அளவு இருந்தது. இப்போ இதில் இந்த கேரட் துருவல் மஞ்சள் துருவல்லாம் மூழ்கிற அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இது ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு இந்த எண்ணெய் இருந்ததுங்க. நல்லா இந்த எண்ணெய் சேர்த்துட்டு இது கூடவே நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பாதாம் எண்ணெய் இருந்தால் அது, அப்படி இல்லைன்னா ஆலிவ் எண்ணெய், இது ரெண்டுத்தில் எதுனாலும் சேர்க்கலாம். இது கூடவே கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சேர்த்துருக்கிற இந்த மிக்ஸை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணுங்கள். அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கும். எக்காரணம் கொண்டும் ஹை ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வைக்காதீங்க. எந்த அளவு குறைவான தீயில் இது போல் கொதிக்குதோ அந்த அளவு நம்ம போட்டிருக்க அந்த மஞ்சளோட சத்து, கேரட்டோட சத்து எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்கும். நல்லா இது கொதிக்க கொதிக்க இந்த எண்ணெயில் இந்த சாறு சத்துக்கள் எல்லாமே நல்லா இறங்கி வருங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா தள தளன்னு கொதிக்குது. கொஞ்சம் நேரம் ஆக ஆக அதோட கொதிப்பு நல்லா கம்மியாகும். அதோட கலரும் இந்த மாதிரி லேசாக பொன்னிறமாக மாறும். இந்த மாதிரி அதோட கொதிப்பு நல்லா இது போல் அடங்கினதுக்கப்புறம் அதோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இப்போ பார்த்தாலே தெரியும் இந்த எண்ணெய் நல்லா ஒரு மாதிரி கோல்டன் கலரில் பல பலன்னு மினுமினுன்னு இருக்குங்க. இப்போ இந்த எண்ணெயோட சூடு குறைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயை நல்லா சுத்தமான ஒரு ஏர்டைட்டான கண்ணாடி பாட்டிலில் தான் ஊற்றணுங்க. நீங்கள் பிளாஸ்டிக் பாட்டில்லையோ இல்லைனா சில்வர் பாட்டில்லையோ ஊற்றாதீங்க. ஏன்னா இதை நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆனாலும் இது வீணாக போகவே போகாது. இது மார்க்கெட்லலாம் ஆயிரக்கணக்கில் காசு செலவு பண்ணி வாங்குகிற ஒரு பொருளுங்க. கேரட் ஆயில்னு நமக்கு விற்குது. இதை ரொம்ப சுலபமாக நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் இது கூட மஞ்சளையும் சேர்த்துருக்கிறதுனால இது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ணலாம், யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். கேர்ள்ஸ்க்கு நிறைய பேருக்கு வாயை சுற்றி ஒரு மாதிரி குட்டி குட்டியாக முடி வளர்ச்சி இருக்கும். நம்மளோட தாடை பகுதியிலையும் தாடி மாதிரி முடி வளர்ச்சி இருக்கும். அப்படி உங்களோட முகத்தில் முடி வளர்ச்சி இருக்குதுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த எண்ணெயை நீங்கள் பூசி விடலாங்க. அதே போல் நிறைய பேருக்கு கண்ணை சுற்றி கருவளையம், வெயில் பட்டு பட்டு முகத்தில் இது போல் அங்கங்கே ஒரு ஒரு கலராக இருக்கும். இது மாதிரி இருக்க சன்டேன் ப்ராப்ளம், நம்மளோட அண்டர் ஆர்ம் ஏரியாவில் இருக்க கருமை, நாட்பட்ட கருமை, முழங்கை முழங்காலில் இருக்கிற கருமை, தொடை இடுக்கு பகுதியில் இருக்க கருமை, இந்த மாதிரி பிரச்சனைக்கு இந்த எண்ணெயில் கொஞ்சம் எடுத்து பூசினாலே போதுங்க. நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா பூசிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வெறும் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. லீவ் நாட்களில் நீங்கள் காலை நேரத்தில் செஞ்சுட்டு நல்லா வெயிலில் நின்று பாருங்கள். இது நல்லா எஃபெக்டிவாக நம்ம ஸ்கின்னோட அப்சார்ப், நம்ம உடம்புல இருக்க தேவையற்ற முடி வளர்ச்சி, நம்ம உடம்புல இருக்கிற கருமையை போக வச்சு நம்ம ஸ்கின்னை நல்லா ஹெல்த்தியாகவும் பளபளன்னு மினுமினு ஆக்கிறதுக்கு இந்த எண்ணெயே போதுங்க.
இப்போ நம்ம அடுத்த மெத்தடுக்கு ஒரு dosakalலை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஏற்கனவே துருவி எடுத்து வச்சுருக்கிற அந்த பாதி மஞ்சள் கிழங்கு துருவலை இதில் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதோட கலர் எதுவும் மாறக்கூடாது, லேசாக இது வதங்கி வரும். அதாவது இதில் இருக்க அந்த ஈரப்பதத்தை நம்ம போக வைக்கிறோம், அதுக்காக தான் இது போல் செய்கிறோம். இதை நீங்கள் வெயிலில் காய வச்சு பயன்படுத்தலாம். வெயிலில் காய வைக்கும்போது இதில் மண் தூசிலாம் விழுந்துருங்க. அதனால தான் நம்ம இது போல் dosakalலில் லேசாக சூடு காட்டி எடுக்கிறோம். இது நல்லா இந்த மாதிரி வதங்கி அதோட அந்த ஈரப்பதமெல்லாம் போனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம தவாலேருந்து எடுத்துடலாங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். முன்னமே சொன்ன மாதிரி தான் இதையும் நீங்கள் ஒரு 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். எந்த விதத்துலேயும் கெட்டு போகாது. இப்போ இதை நல்லா இதோட சூடு குறைஞ்சி நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட்டான ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இதை நீங்கள் எதுக்காக யூஸ் பண்ணலான்னு இப்போது நம்ம பார்க்கலாம். இதையும் நம்மளோட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணலாங்க. நிறைய பேருக்கு இம்யூனிட்டி லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த மஞ்சளை இப்படி யூஸ் பண்ணுங்கள். நைட்டில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா சூடான ஒரு கிளாஸ் பால் கூட இதில் ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இந்த மஞ்சள் கலந்த பால் நம்மளோட இம்யூனிட்டி லெவலை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். குறிப்பாக சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க இது நீங்கள் டெய்லி எடுத்துக்கும் போது நல்லாவே இது ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராக வேலை செய்யும். நம்மளோட குழம்பு வைக்கிற எந்த ரெசிபியாக இருந்தாலும் மஞ்சள் சேர்ப்போம். அப்படிப்பட்ட குழம்புல இந்த இதிலிருந்து ஒரு பிஞ்ச் அளவு நீங்கள் எடுத்து போட்டுக்கலாங்க. இதனால நம்ம குழம்புல டைரெக்டாகவே இந்த மஞ்சளோட சத்துக்கள் கிடைக்கும். அடுத்து மூணாவது மெத்தட், ஏற்கனவே இந்த மஞ்சளை நம்ம இது போல் தோல் சீவி வச்சுருப்போம். அந்த தோல் தான் இப்போ எடுத்திருக்கோம். இந்த தோலில் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்த இந்த தோலை அப்படியே எடுத்துகிட்டு போய் அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணுங்கள். நல்லா இந்த தண்ணி தள தளன்னு கொதிக்கும். கொதிக்கும் போது இதோட கலர் அப்படியே மஞ்சளாக மாறி இருக்கும். இதோட வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம இதை நல்லா சூடு குறைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்த இந்த லிக்விட் கூட ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா ஆப்ப சோடா. நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கும் இந்த பொருள். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். ஆப்ப சோடா சேர்த்த உடனே இதோட கலர் இந்த மாதிரி மாறிடுங்க. இது நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்ம க்ளீனிங் விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். மஞ்சள், பேக்கிங் சோடா ரெண்டுமே ஆன்டி மைக்ரோபியல், ஆன்டி ஃபங்கல் ஏஜென்ட்டுங்க. நல்ல ஒரு கிருமி நாசினி. இதை பயன்படுத்தி நம்ம கிச்சன் ஏரியா, அடுப்பு மேலெல்லாம் இது போல் க்ளீன் பண்ணும்போது கிச்சனில் கரப்பாம்பூச்சி, எறும்பு, கொசு, சின்ன சின்ன கொசு போன்ற பூச்சிகள் இருக்காது. நம்ம கிச்சன் க்ளீனாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. இதை இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு துணி வச்சு லேசாக தொடச்சி விடலாம். நைட்டில் நீங்கள் அப்படியே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு விட்டாலே போதும். இந்த வாசனைக்கு எந்தவித பூச்சி போட்டும் நம்ம கிச்சனில் அடுப்பு மேலே வராது. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க இதோட ஸ்மெல்லு. அடுத்தது இந்த லிக்விடில் ஒரு கரண்டி அளவு எடுத்து நம்ம வீடு துடைக்கிற தண்ணியில் ஊற்றிட்டு வீடு துடைச்சோன்னா நம்ம வீட்டு தரையில் இருக்கிற கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா, கிருமி, வைரஸ் எல்லாமே அப்படியே செத்து போயிடுங்க. இது நல்லாவே நம்மளோட தரையை சுத்தம் பண்ணி கொடுக்கும். நம்ம தரையில் கண்ணுக்கு தெரியாத நுண்கிருமிகள் நிறைய இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விட் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க.
இதனால நம்ம தரையில் இந்த கலர் ஒட்டிக்குமோன்னு கேட்பீங்க. அப்படிலாம் இல்லை, நீங்களே பாருங்கள். அந்த லிக்விடை நான் கீழே ஊற்றிட்டு தொடச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட ஒட்டலை. நான் வெள்ளை டைலில் தான் ஊற்றிருக்கேன். எந்த வித கலரும் மாறாது. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.